Hi everyone, welcome to Rincy's K drama world. இன்னைக்கு நம்ம Bloody Flower செகண்ட் எபிசோட் தான் பார்க்க போறோம். போன எபிசோடோட எண்டிங்லேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்றாங்க. நம்ம வக்கீல் வந்துட்டு அந்த பையனை வந்து பார்க்குறாரு. என்னடா கால் சரியாகி இவன் எப்படி நடந்து வரானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியத்தோட பார்க்குறாரு. அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு யாரு நீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கேருந்து கட் பண்ணி வந்து கண்டுபிடிச்ச டெட் பாடிஸை ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. அங்கேருந்து கட் பண்ணி ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸ்ல காட்டுறாங்க. இந்த லேடியை வந்து நம்ம ஹீரோயின்னே கூப்பிடலாம். ஹீரோயின் வந்துட்டு ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கா கேஸ் டீட்டெயில்ஸை பத்தி பேசுறதுக்காக. அவன் என்ன சொல்றான்னா, அவன் நம்மள வச்சு வந்து விளாடுறான். பதினேழு பேத்த கொலை பண்ணிட்டு அவங்க ஐடென்டிட்டி தெரியாத மாதிரி அவன் வந்து அவங்க பாடிஸ் எல்லாம் வச்சிருந்தான். அங்க இருக்கிற மத்தவங்க எல்லாம் வந்து கேக்குறாங்க, சரி என்ன பண்ண போற அடுத்ததுன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவன் வந்து ப்ளீ பார்கெனிங் கேட்டிருக்கிறான். ஆனா நம்ம அதை பண்ணக்கூடாது, நம்ம வந்து டெத் பெனால்ட்டி தான் கேட்கணும். ஏன்னா அவன் ஒரு சைக்கோபாத் serial killer, இவ்வளோ கொடூரமா எல்லாத்தையும் ரிசர்ச்சுங்கிற பேர்ல கொலை பண்ணியிருக்கான் அவன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து கட் பண்ணி ஹீரோவும் வக்கீலும் பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. ஹீரோ கேட்கறான், என்ன உங்க மூஞ்சில ஒரு தெளிவு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு வக்கீல் வந்துட்டு ஆமா நான் அந்த பையனை பார்த்தேன் அப்படிங்கிறான். அதுக்கு உண்மையிலே நீ தான் குணப்படுத்தினியா அவனை அப்படின்னு கேட்கும் போது ஆமாண்ணா. எப்படி நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவன் அவனோட கதைய சொல்றான். மூணு வருஷமா வந்துட்டு நான் கோமால இருந்தேன் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்னால. அந்த கோமால இருந்து நான் முழிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு நானே குணமாயிட்டேன். அப்ப நான் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருந்தனால எனக்கு பெருசா என்ன ஆச்சுங்கிறதே தெரியல. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு நான் குணமாயி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்துட்டு ஒரு வலி ஏற்படும். அது எப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட் ஆனப்ப எனக்கு எப்படி வலிச்சுச்சோ அந்த வலியால நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன். என்னோட உடம்பே வந்துட்டு நான் ஒரு ரிசர்ச் மெட்டீரியல் எடுத்து என்னால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் நான் என் உடம்புக்கு பண்ணி பார்த்தேன். என்னென்ன மெடிசன்லாம் சாப்பிட முடியுமோ அத்தனையும் சாப்பிட்டு பார்த்தேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்துட்டு எனக்கு குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அதுக்கப்புறம் வக்கீல் கேக்குறாரு, என்ன எதுக்கு இதுக்குள்ள இழுத்தேன்னு சொல்லி கேட்கும் போது, நீங்க மின்சோட நல்ல ஒரு அப்பாங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறான். உடனே வக்கீல் வந்துட்டு என் பொண்ணை பத்தி நீ கேஷுவலா பேசுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிறாங்க. கேஸ் நடக்கிறத காட்டுறாங்க. கோர்ட்டுக்கு முன்னாடி எல்லாம் நின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இவனுக்கு டெத் பெனால்ட்டி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கோர்ட்ல கேஸ் நடக்கிறத காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு சொல்றா, இவன் வந்து பதினேழு பேத்த கொடூரமா கொலை பண்ணியிருக்கான், இவன் ஒரு சைக்கோபாத் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து அந்த மாதிரிலாம் சைக்கோபாத்னு சொல்லக்கூடாது அப்படிங்கும் போது இவன் வந்து காட்டுறா, போட்டோஸ் எல்லாம் காட்டுறா, இந்த மாதிரி எல்லா பாடிஸை கட் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறத. அதுக்கப்புறம் ஒருத்தரோட பிளட்டை ஃபுல்லா எடுத்துருவான்ல, அதை காட்டுறா. நீ ரிசர்ச் பர்பஸ்க்காக தான் இதெல்லாம் பண்றேன்னா எதுக்கு அவங்களெல்லாம் கட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தரோட பேரை சொல்லி கேட்கறான், இவர் யாருன்னு தெரியுமான்ட்டு.
யாருன்னா இவனை வந்து ஆக்சிடென்ட் பண்ண ஒரு ஆளு, அவங்களே கொலை பண்ணி இதே மாதிரி வந்து அவன் வச்சிருக்கான். இப்ப நீ பழி வாங்குற எண்ணத்தோட நீ அவரை கொலை பண்ணலையா அப்படின்னு கேட்கும் போது அவன் வந்து சிரிக்கிறான். சிரிச்சோன்னா கோர்ட் ரூம்ல இருக்கிற எல்லாரும் இவனை ஒரு மாதிரியா பாக்குறாங்க. அதனால வந்து வக்கீல் வந்து அவங்களெல்லாம் ப்ரொவோக் பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வக்கீல் எந்திரிச்சு வாதாடுறாரு. இவர் வந்து ரிசர்ச் தான் பண்ணாரு, இந்த மாதிரி கொலையெல்லாம் பண்ணணுங்கிற நோக்கத்தோட கொலை பண்ணல, சைக்கோபாத்லாம் கிடையாது, கியூர் பண்ணிக்கிறாரு, ஆறு பேத்த வந்துட்டு குணப்படுத்த முடியாத நோயிலேருந்து குணப்படுத்திருக்கிறாரு. நெக்ஸ்ட் ஹியரிங்ல நான் வந்துட்டு அந்த ஆறு பேத்தையும் விட்னஸா ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோக்கு சந்தோஷமாயிருச்சு. ஹீரோயின் வந்துட்டு ஒரு இதோட ஷாக்கோட பாக்குறா. அதுக்கப்புறம் கட் பண்ணி வந்து மறுபடியும் ஜெயிலில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி காட்டுறாங்க, வக்கீலும் ஹீரோவும். ஹீரோக்கு வந்துட்டு ஒரு ஃபிங்கரால அப்படியே டேபிளை தட்டுற ஒரு ஹேபிட் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வக்கீல் கிட்ட ஹீரோ கேட்குற, எப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கும்போது, இனிமே தான் அவங்களெல்லாம் போயிட்டு நான் கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். அப்ப சும்மா சொல்லிட்டு இருக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவரு டென்ஷன் ஆயிடுறாரு. நீ எதுக்கு இத்தனை டெட் பாடிஸை வந்துட்டு இப்படி கட் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ரிசர்ச்சு, தவளையை ரிசர்ச் பண்ணும்போது யாராச்சும் கேள்வி கேட்பாங்களா, அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்றான். அந்த கடைசி விக்டிமை வந்து பிளட் எல்லாம் ட்ரெயின் பண்ணியே அதுக்கும் இதுதான் காரணமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் சிரிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து இப்ப பதினேழு பேத்தோட ஒரு ரிசர்ச் முடியலன்னா இன்னும் நீ கொலை பண்ணிட்டே இருந்திருப்ப இல்ல அப்படின்னு கேக்குற. இதுதான் உண்மைங்கிற பட்சத்துல பிரச்சனை இல்ல, ஆனா நீ பொய் சொன்னா உன்னால கோர்ட்ல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. என்னை பத்தி டவுட் பட படதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமா வந்துட்டே இருக்கும், அதுதான் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், உன்னை உனக்கு என்ன என்னை பத்தி அவ்வளோ தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இவர் கேக்குறாரு. சாக போற உங்க பொண்ணை தவிர வேற எதுவும் உங்களுக்கு பெருசு இல்லைங்கிறது நல்லாவே தெரியும் அப்படிங்கிறான். இவர் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்த லா ஃபர்ம்ல இருந்து வேலையை விட்டு நிக்கிறாரு. ஏன்னா இந்த கேஸ் வந்துட்டு ஒரு serial killer மர்டரோட கேஸை இவர் எடுத்திருக்காருங்கிறனால அவங்களே வேலையை விட்டு நிக்க சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உடனே ஒரு லேடி வந்துட்டு, நான் வேணா டைரக்டர் கிட்ட பேசுறேன், நீ இந்த கேஸை இப்பயே நிறுத்திரு, ஒன்னும் ரொம்ப நேரம் ஆகல அப்படிங்கிறான். இந்த மாதிரி கேஸ் நீ எடுத்தனா உன்னை மத்த பேரெல்லாம் எப்படி ஹையர் பண்ணுவாங்கங்கும் போது இவரு அவனுக்காகவும் நான் சரி எனக்காகவும் தான் இந்த கேஸை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த ரிப்போர்ட்டர் கூட இவர் ஒரு ஆஃபீஸ் ஷேர் பண்ணிக்க போறாராட்டிருக்கு. அதனால ஒரு மலை மேல ஏறி ஒரு இடத்துக்கு போறாரு. போய் பார்த்தா அந்த ஆஃபீஸ் கன்றாவியா இருக்கு, துணியெல்லாம் காய போட்டு அங்கேயே வச்சிருந்திருக்கான். அதை பார்த்துட்டு பெருமூச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் போறாரு. வாங்க வாங்க இதுதான் உங்க இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டரும் சொல்றாரு. அப்புறம் ரிப்போர்ட்டர் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எனக்காக ஒரு ஆர்டிக்கல் மட்டும் நீ எழுத முடியுமா அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டர் கிட்ட கேட்டபோது தாராளமா எழுதுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆர்டிக்கல் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸ்ல ஹீரோயினை கூப்பிட்டு வந்து அவங்க மேலதிகாரி கேக்குறாரு, இந்த மாதிரி ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருக்கு, நான் என்ன பதில் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உடனே கால் வருது. அந்த காலை வாங்கி இவ பேசுறா. பேசினதுக்கு அப்புறம் அங்கிருந்து கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணி ஹீரோ வந்துட்டு பெரிய பிரிசனுக்கு மாத்திட்டாங்களாட்டிருக்கு. அங்க போகும்போது போற வழியில பாக்குற எல்லாரும் வந்துட்டு ஹீரோவை கிண்டல் பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து கட் பண்ணி காமிச்சா இந்த குழந்தைக்கு வந்துட்டு ஏதோ ரொம்ப உடம்பு சரியில்லாம போகுது. நம்ம வக்கீல் வந்துட்டு வேகமா ஓடி வராரு. ஓடி வந்து அவரோட குழந்தைய பாக்குறாரு. உங்க ஒய்ஃப் கிட்ட வேற ஏதாச்சும் மருந்து போட முடியுமான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அங்கேருந்து இவர் கன்வின்ஸ் பண்றதுக்காக வந்து அந்த பையனோட அம்மா கிட்ட போய் பேசுறாரு. அந்த அம்மா வந்துட்டு சொல்றாங்க, என் பையனுக்கு இப்படி ஒரு நோய் இருந்துச்சுன்னு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்த நான் விரும்பல. அதே மாதிரி ஒரு serial killer தான் குணப்படுத்தினான்னு தெரிஞ்சா அவனுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிரும்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவரும் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பாக்குறாரு. ஆனா இவரால் கன்வின்ஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு எல்லா பேஷண்ட்ஸோட நேமு, குணமானது, என்ன டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டில் ஒட்டி வச்சு அதுல பார்த்துட்டு இருக்காரு. அதுல பேட்டன் டிசீஸும் இருக்கு, இவரோட பொண்ணுக்கு இருக்கிற அதே டிசீஸ். அதுக்கப்புறம் பிரிசன்ல காட்டுறாங்க. அங்க இருக்கிற எல்லாரும் வந்து ஹீரோவை கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஹீரோவும் வக்கீலும் வந்து மீட் பண்றாங்க. இந்த மாதிரி அந்த பேட்டன் டிசீஸ் இருக்கிறவரை பத்தி கேட்கும் போது, அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணியான்னு கேட்கும் போது, இல்ல ஒரு தடவை வந்து அந்த குணப்படுத்திட்டேன்னா அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கான்டாக்ட் வச்சுக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றான். வேற ஏதாச்சும் ரெக்கார்ட் இருக்கா நீ ரிசர்ச் பண்ணதுக்கான ரெக்கார்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, ஒரே ஒரு ரெட் கலர் நோட் என்னோட ஸ்டடியில இருக்கும் அப்படின்னு சொல்றான். யாரையும் கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த ரெக்கார்டையாவது சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இவர் போயிட்டு அந்த இடத்த சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கும் போது அங்க பேட்டன் டிசீஸ்க்கான ஒரு ரெக்கார்டு இருக்கு. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது. யாரோ ஒருத்தன் வந்துட்டு அங்கிருந்து ஓடுறான். அவனை போய் துரத்தி பிடிக்கிறாரு. பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சா அது ஒரு பையன். அவன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். அவனோட சேனல்ல போடுறதுக்காக நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். உடனே நம்ம வக்கீல் வந்துட்டு இவன் தான் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் ஓப்பன் பண்ணி போனானான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது கேட்கும்போது இல்லை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் வந்து போலீஸ் இருபத்தி நாலு மணி நேரமா அங்க நாங்க கண்காணிச்சுட்டே இருக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவன் ஒத்துக்கிறான். அங்கேருந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் கோர்ட்ல ஜட்ஜை மீட் பண்றதுக்காக ரெண்டு சைடு வக்கீலும் வந்திருக்கிறாங்கிறத காட்டுறாங்க. அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி விட்னஸ் ரெடியா இருக்காங்களான்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்கும்போது, ஆ ரெடியா இருக்காங்க, கண்டிப்பா வந்துருவாங்க, பெர்ஸ்பெக்டிவ் மாத்திடும் அப்படின்னு சொல்றாரு.
அது இந்த கேஸோட
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதனால இந்த சண்டையை சேவ் பண்ணி வச்சுட்டு கோர்ட்ல வந்து சண்டை போடுங்க அப்படின்னு சொல்றாங்க ஜட்ஜு. வெளியே போயிட்டு ஹீரோயின் வந்துட்டு ஆர்டிக்கலை பத்தி லாயர் கிட்ட கேட்கறா. வக்கீல் வந்து சொல்றாரு, ஆ நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரியே நடிக்கிறாரு. நீங்க தான் அதை பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், அந்த ரிப்போர்ட்டர் உங்க ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றா. இன்னும் சின்ன புள்ள மாதிரி பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்லும் போது, நான் ஒன்றும் சின்ன புள்ள கிடையாது அப்படின்னு இவ சொல்றா. அதுக்கு வந்துட்டு லாயர் சொல்றாரு, ஒரு காலத்துல நீனும் என்னோட ஸ்டூடெண்டா இருந்த, அதனால இப்பவும் எனக்கு அப்படிதான் தெரியற அப்படிங்கிறாரு. ரிப்போர்ட்டரும் வக்கீலும் தங்கியிருக்கிற இடத்துக்கு வந்து சீஸ் பண்றதுக்காக ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸும் போலீஸும் வந்துறாங்க.
அப்புறம் திடீர்னு பார்த்தா நம்ம வக்கீல் வந்துட்டாரு. இதுதான் என்னோட டெஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டரோட டெஸ்க் சொல்றாங்க. அங்க இருந்த ஒரு லேடி வந்து இல்ல இங்கதான் உங்களோட கார்டு இருக்குன்னு சொல்லவும் அதை தூக்கி இங்க கொண்டு வந்து வச்சுட்டு இல்ல இதுதான் என்னோட டெஸ்க், இதை யாராச்சும் தொட்டிங்கன்னா அதுக்கப்புறம் விளைவுகளை நீங்க தான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால எல்லாம் போயிடுறாங்க. அப்புறம் ஒரு ஹோட்டல்ல உட்காந்து இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அங்க ஒரு பொண்ணு வரா. அவ வந்து லாயருக்கு அசிஸ்டண்டா ஆல்ரெடி இருந்தவளாட்டிருக்கு. இப்ப இங்க வந்துட்டு உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு வந்து இவரு வேணாம் அப்படிங்கிறாரு. அங்க எனக்கு எந்த லாயரையும் அசைன் பண்ணல, அதனால தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக, சேலரியும் அவங்களே கொடுக்குறேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றா. அப்புறம் ரிப்போர்ட்டரும் சொல்றாரு, நம்ம மூஞ்சிங்களை பாக்குறனாலதான் அவங்களாம் கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்களாட்டிருக்கு, ஏன் இந்த பொண்ணை அனுப்புனா என்ன கன்வின்ஸ் பண்றதுக்குன்னு கேட்கும் போது இவ இன்னும் நீங்க விட்னஸை வந்துட்டு ரெடி பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேக்குறா. ஆமா அவங்களாம் கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வக்கீல் சொல்லும் போது அசிஸ்டன்ட் பொண்ணு என்ன சொல்றான்னா, அதுல நான் சர்டிபிகேட் வாங்கலைனாலும் கன்வின்ஸ் பண்றதுல நான் வந்து நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாம் சேர்த்துக்கிறாங்க. ரிப்போர்ட்டரும் சேர்ந்து அவளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனோட அம்மா கிட்ட போய் பேசும்போது இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தீர்க்க முடியாத நோயால, நீங்க வந்து ஹெல்ப் பண்ணி கோர்ட்ல சொன்னீங்கன்னா அது வந்துட்டு மெடிசனை வெளியில விடுவாங்க, அதனால நிறைய பேர் உயிர் வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு இவ சாஃப்டா பேசி அவங்கள எப்படியோ கன்வின்ஸ் பண்ண பாக்குறா. ஆனா அவங்க வந்து ஒரு என்வலப்பை காட்டுறாங்க. அந்த என்வலப்பை பார்த்து படிக்கும் போது இவளே வந்து ஷாக் ஆயிடுறா. அதே மாதிரி இன்னொரு விட்னஸ்க்கு பிளட் கேன்சர் இருக்கு, அவர்கிட்ட இதே மாதிரி ஒரு லெட்டர் இருக்கு. அதுல ஹீரோ என்ன எழுதியிருக்கான்னா, இந்த மாதிரி விட்னஸா வரலைன்னா நான் வந்து உங்க ஐடென்டிட்டில வெளியே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாம நான் பாத்துக்கிறேன்னு அவங்க ரெண்டு பேர்த்த கன்வின்ஸ் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் நம்ம வக்கீல் வந்துட்டு ஹீரோவை பார்க்க வராரு. ஹீரோ கிட்ட இந்த மாதிரி நீ மிரட்டி அவங்களுக்கு லெட்டர் எழுதுனா அவங்க எப்படி உனக்கு சாட்சி சொல்ல வருவாங்கன்னு நீ நினைக்கிற, உனக்கு எதிராக ஏதாச்சும் திரும்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன கேட்காம இந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவும் நீ பண்ணாத அப்படின்னு ஹீரோ கிட்ட வந்து வக்கீல் சொல்றாரு. அப்ப ஹீரோ யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சரி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் வக்கீலும் போயிடுறாரு. அங்க கட் பண்ணி ப்ராசிக்யூட்டர் ஆபீஸ்ல காட்டுறாங்க. இந்த ஹீரோயினோட அசிஸ்டன்ட் வந்துட்டு விட்னஸோட லிஸ்ட்டை காட்டுறாங்க. இவங்களும் அதை பாக்குறாங்க. அங்க கட் பண்ணி வந்து நம்ம வக்கீலும் அவரோட ரெண்டு அசிஸ்டன்ட் ரிப்போர்ட்டரும் அசிஸ்டன்ட் பொண்ணும் சேர்ந்துகிட்டு அந்த கேஸை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எந்திரிச்சு நடக்கவே முடியாத போலியோ உள்ள ஒரு பையன் எந்திரிச்சு நடந்திருக்கான். அதே மாதிரி தீர்க்க முடியாத பிளட் கேன்சர் உள்ள ஒரு ஆள் வந்துட்டு இருக்காரு. மிச்சம் யாரையும் கான்டாக்ட் பண்ண முடியல நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் உடனே வந்து லாயர் வந்து யோசிக்கிறத பார்த்துட்டு, ஆமா அந்த லெட்டரை பத்தி யோசிச்சு நீங்க கவலைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு கேக்குறா. ஆமா அதான் நினைச்சா கொஞ்சம் வருத்தமா இருக்குன்னு சொல்லும் போது இல்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நைட் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து வேலை பாக்குறாங்க.
வேற ஏதாச்சும் லீடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்துட்டு ட்ரையல்ல காட்டுறாங்க. அந்த பையனோட அம்மா வந்துட்டு இப்ப விட்னஸா உட்கார வச்சு கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. இந்த மாதிரி உங்க பையனுக்கு என்ன நோய் இருந்துச்சு, அது எப்படி குணமாச்சு, குணப்படுத்தினது இவர் தானா அப்படின்லாம் சொல்லி கேட்கும்போது, ஆமா அந்த பையன் குணமாயிட்டான். நைட்டு வந்துட்டு படுத்து தூங்குனவன் தான் காலையில எந்திரிக்கும் போது அம்மா இங்க பாருங்க, காலு வந்துருச்சு பாருங்க, கால் என்னால நடக்க முடியுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்கான். அதை அந்த அம்மா வந்து ரொம்ப எமோஷ்னலா வந்து கோர்ட்ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வந்துட்டு கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்றாங்க. கேக்குறாங்க, எத்தனை ஹாஸ்பிட்டல்ல போய் காமிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்க ஒரு ஏழு எட்டு ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிருப்பேன்னும் போது, அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது முந்தின ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்களோ அதை சொன்னீங்களான்னு கேட்கும்போது, ஆமா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. எதனால சொன்னீங்கன்னு கேட்கும்போது, அப்பதான் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கறனால சொன்னேன், என்னென்ன மெடிசன் கொடுத்துருப்பாங்கங்கிறதுக்காக. நீங்க அதனாலலாம் சொல்லல, உங்க பையனை குணப்படுத்துறதுக்கு இன்சூரன்ஸ் பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லவும் அந்த அம்மா வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு அப்ஜெக்ஷன் கேட்கிறாரு. ஆனா வந்து அந்த ஜட்ஜ் அம்மா வந்து இல்ல அவங்க கேள்வி கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஃபாரன்சிக் டாக்டரை கூப்பிட்டு அவரை விசாரிக்கிறாரு. அவரு வந்து சொல்றாரு, இது வந்து போலியோவா இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா போலியோவை கியூர் பண்ணவே முடியாது, இது வந்து வேற டிசீஸ், சேக்வாங்கிற ஒரு டிசீஸ், ஏன்னா அது கியூர் பண்ணக்கூடிய டிசீஸ் தான், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கோர்ட்ல வந்து பிரேக் விடுறாங்க. அப்பதான் வந்து ரிப்போர்ட்டரும் அசிஸ்டன்ட்டும் சொல்றாங்க, இந்த மாதிரி விட்னஸ் போன் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த வக்கீல் என்ன சொல்றாரு, எனக்கு இன்னொரு டைம் கொடுங்க, நெக்ஸ்ட் இதுல வந்து நான் விட்னஸை ப்ரொடியூஸ் பண்றேன்னு சொல்லும் போது ஜட்ஜு சொல்றாங்க, இது இம்பார்ட்டண்ட்டான விட்னஸ்ன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்புறம் ஏன் வரலன்னு சொல்லி கேட்கும் போது இந்த ஹீரோயின் வந்துட்டு அவர் இங்கே தான் இருக்காரு, கோர்ட்டுக்குள்ளதான் இருக்காரு, நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வக்கீல் வந்துட்டு இல்ல அவர் சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஜட்ஜஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றாங்க, அவரை வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கன்க்ளூட் பண்ணிடுறாங்க. அதனால வந்து அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் விசாரிக்கிறா, உங்களை உண்மையிலேயே வந்து இந்த நோய் இருந்துச்சா, பிளட் கேன்சர் இருந்துச்சான்னு கேட்கும்போது ஆமா இருந்துச்சு. கியூர் ஆச்சான்னு கேட்கும் போது இல்ல கியூர் ஆகல, இவன் டாக்டரே கிடையாது, இவன் ஒரு ஃப்ராடு, ஏமாத்துக்காரன், அப்படி இவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றான். உடனே ஹீரோ வந்துட்டு அது ஒரு மாதிரி ஆயிடுது ஹீரோக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வெளியே போயிடுறாங்க. வெளியே போனதுக்கு அப்புறம் நம்ம வக்கீலும் அசிஸ்டன்ட்டும் போய் கேக்குறாங்க, ஏன் இப்படி பொய் சொன்னேன்னு கேட்கும் போது, இல்ல எனக்கு அது திரும்ப வந்துருச்சு, திரும்ப எனக்கு பிளட் கேன்சர் வந்துருச்சு, நான் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன், இப்ப செக் பண்ணி பார்த்ததுல பிளட் கேன்சர் இன்னும் போகல அப்படின்னு சொன்னாங்கன்னும் போது இதெல்லாம் ஹீரோயின் வந்துட்டு பாக்குறா.
ஹீரோயினுக்கு வந்து இது ஏதோ தப்பா இருக்கேங்கிற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் இங்க கட் பண்ணி வக்கீலும் ஹீரோவும் சண்டை போட்டுக்கிறத காட்டுறாங்க. உங்களால இவ்வளவுதான் பண்ண முடியுமா? உங்களுக்கு உங்க பொண்ணு மேல அக்கறையே கிடையாது போல, உங்க பொண்ணு செத்தா கூட பரவாயில்ல போலன்னு ஹீரோ கத்தும் போது இவரும் கத்த ஆரம்பிக்கிறாரு. என் பொண்ணை பத்தி பேசாதன்னு உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், இது எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லை நீ தான், நீ தான் அவங்களுக்கு மிரட்டி லெட்டர் எழுதுன, அதனாலதான் அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அங்கிருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயின் வந்துட்டு அந்த பிளட் கேன்சர் இருக்கிறவரை பார்க்க போறாங்க. அவன் வந்து சொல்றான், இந்த மாதிரி எனக்கு இல்லைன்னு தான் நானும் நினைச்சேன், ஆனா திரும்ப போய் செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது தான் தெரிஞ்சுது எனக்கு வந்து திரும்ப அந்த பிளட் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் தோணுது. ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணும் போது அவன் சொல்லியிருப்பான், என்னோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நடுவுல வேற யாராச்சும் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா அவன் பொழைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதை கேட்ட ஹீரோயின் வந்துட்டு இப்ப சொல்றாங்க, இது அவனால இல்ல அப்படி உன்னாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கட் பண்ணி இங்க ஜெயில நடக்கிறத காட்டினாங்க. உண்மையிலே உன்னோட எண்ணம் வந்து இந்த மாதிரி குணப்படுத்த முடியாத நோயை குணப்படுத்தணுங்கிறது தானா, உண்மை என்னங்கிறத சொல்லு அப்படின்னு சொல்லும் போது நான் உண்மையை சொன்னா அவங்களால ஏத்துக்க முடியுமா அப்படின்னு கேக்குறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்ல பார்க்கலாம். பாய்.